பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே ஒரு வித்தியாசமான ஒரு அருமையான டேஸ்ட்டில் வந்து கொண்டக்கடலை ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். அதுவும் வந்து மசால் வடை மாதிரி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. கொண்டக்கடலை வந்து ஒரு கப் அளவுக்கு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நான் அதை ஊற வச்சு அரைக்கும் போது அதை மிக்சி ஜாரில் போடும்போது நான் காமிக்க முடியல. அதனால் கொண்டக்கடலை எடுத்து வச்சு நல்லா ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நம்ம கடலை பருப்புலாம் மசால் வடை செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இதுக்கு தேவையானவை வந்து கட் பண்ணுறதுல ஒரு வெங்காயம், 5 பல் பூண்டு, அப்புறம் வந்து மல்லி கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரே ஒரு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு வந்துடுவோம். இல்லைன்னா நீங்கள் வந்து கட் பண்ணுறதுல வந்து கட் பண்ணுறது இல்லைன்னா நீங்கள் வந்து பொடிசாக கட் பண்ணிங்க எல்லாத்தையும். நான் ஒன்று சேர்ந்த மாதிரி எல்லாத்தையும் முக்கியமாக வந்து பூண்டு போட்டுங்க. பெருஞ்சீரகம் வந்து இதில் போட்டுக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டு அதையும் வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் வந்து அரைச்சி கொடுத்துரும். அதனால் மிக்சி ஜாரில் கூட நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தனியாக வெங்காயத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் மல்லி பச்சை மிளகா வந்து கட் பண்ணிக்கலாம். இதுக்கு இஞ்சி சேர்க்க வேண்டாம். விருப்பம் இருந்தால் சேர்க்கலாம், ஆனால் இஞ்சி சேர்க்க வேண்டாம். இதில் வந்து வெங்காயம் மல்லி எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் வந்து அந்த விழுதை வந்து அந்த கொண்டக்கடலை இதில் கருப்பு கொண்டக்கடலையும் சேர்த்து நம்ம செய்யலாம் மசால் வடை. ஆனால் வந்து வெள்ளை கொண்டக்கடலை வந்து இருந்ததுனால நான் வந்து அதை ஊற வச்சு செய்திருக்கேன். ஏன்னா வெள்ளை கொண்டக்கடலையை விட கருப்பு கொண்டக்கடலை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி பிசைஞ்சிப்போம். இதுக்கு வந்து அரிசி மாவு வந்து 1/4 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கொண்டக்கடலைனாக்கா 5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்க்க மறந்துட்டேன். அதனால தான் சால்ட்டு உப்பு தேவையான அளவு சால்ட்டு உப்பு கொஞ்சம் கடைசியாக சேர்த்துருப்பேன். எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி இந்த அரிசி மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுப்போம். கையால் தான் பிசையணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து உப்பு வந்து நான் வந்து தேவையான அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. ரொம்ப வந்து உப்பு வந்து போட்டுறக்கூடாது. கொஞ்சமாக அதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி பிசைஞ்சிப்போம். பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து ஆயில் விட்டு இது வடை மாதிரி தட்டி எடுக்கணுங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். மசால் வடையை விட இது வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாக சூப்பராக இருந்துச்சு எங்களுக்கு. இது இப்போ ஆயில் வந்து இப்போ இதில் வந்து அடுப்பு வந்து ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆனோடனே ஆயில் ஊற்றிட்டு நம்ம வடையை தட்டி போட்டுடுவோம். என்னோடய FM Samayal உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வடையை ஒன்று ஒன்றா தட்டி போட்டுட்டோம். சூப்பராக இருக்குங்க. இது வந்து அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எனக்கு வந்து மசால் வடை மாதிரி கூட தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மொறுமொறுப்பாக உள்ள கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப இது பிடிச்சிருந்துச்சு. இது வந்து நான் இதுவும் நான் ஃபஸ்ட்டு முறை தான் நான் அது போடுறேன். இது வந்து நான் வந்து வேறு மாதிரியாக செய்திருக்கேன். இந்த கொண்டக்கடலை வைத்து ஊற வச்சு, ஆனால் வடை செய்ததில்லை. அது செய்து சாப்பிட்டோன்னே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, அருமையாக இருந்துச்சு. பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா இதே மாதிரி செய்து கொடுங்க. சூப்பராக சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும் வேணும்னு சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ அடுத்த வடையும் போட்டுடுவோம். போட்டு நல்லா மொறுமொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சுங்க, அருமையாக இருந்துச்சு. இது மாதிரி செய்து பாருங்கள். ஒவ்வொரு ஆரோக்கியமான முறையில் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு இதும் இப்போ கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, இது மாதிரி நிறைய வெரைட்டி வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான முறையில் நிறைய உணவுகள் இருக்குது. அதை எடுத்துக்கோங்க. எடுத்து சாப்பிடும் போது பசங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவர்களுக்கும் ரொம்ப நல்லது. இதை நல்லா மொறுமொறுப்பாக ஆனால் வந்து அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த வடையை தட்டி போடணும். ஹையில் போடாதீங்க. மீடியமாக வச்சா தான் உள்ளேக்கும் வேகும், வெளியிலையும் கிறிஸ்பியாக நல்லா வரும். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.